வணக்கம் டீச்சர்ஸ், இது முதுகலை தமிழாசிரியர்களுக்கான பதிவு. மிக விரைவில் நோட்டிஃபிகேஷன் வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. UGTRB தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்கள். மிக விரைவில் பணி நியமனம் அப்படின்னு நம்ம தமிழக கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, நம்பலாம். பாருங்கள், உங்களுக்கு new syllabus படி நம்ம அலகு 1லேருந்து நம்ம புதைபொருள் ஆய்வு பண்பாட்டு பரவல் ஏற்கனவே நம்ம ரெண்டு வீடியோ கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவை வந்து நீங்கள் மட்டும் படிக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆதரவு கொடுங்க. உங்களுக்காக நாங்கள் எவ்வளோ மனக்கெட்டு நம்ம கொஷின்ஸ் எல்லாம் பதிவிடுறோம், அதனால் ஆதரவு கொடுங்க. நன்றி. பாருங்கள், உங்களுடைய வெற்றி பயணத்தில் நாங்களும் கூடவே வருவோம் என்பதை வாழ்த்துக்களுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பாருங்கள், பலவுள் தெரிக multiple choice questions. முதல்ல வந்து தமிழ் குடியின் தொன்மைக்கான முதற் பெரும் தொல்பொருள் சான்று கிடைக்கப்பெற்ற இடம். ஏதாவது ஆன்சர் தெரியுதான்னு பாருங்கள். நம்மளுடைய தமிழ் குடிகள், தமிழக மக்கள், பழங்குடியினர் வாழ்ந்த இடம், அந்த இடம், அவங்க பயன்படுத்திய பொருள்கள் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் எது அப்படின்னு பாருங்கள். ஆதிச்சநல்லூர். விடை தெரியுதான்னு பாருங்கள். ஆதிச்சநல்லூர். ஆதிச்சநல்லூர் தாமிரபரணி ஆற்றன் கரையில் இருக்குங்க. இது வந்து இறந்தவர்கள் புதைத்த இடம், இறந்தவர்களை புதைத்த இடம்னு சொல்லுவாங்க. இதன் பரப்பளவு வந்து 114 ஏக்கர். 4 அடிக்கு ஒருவர் வீதம் வந்து தாளிகளில் வைத்து மண்பானையில் வைத்து புதைத்தார்கள். தாளினா பானைகள், மண்பானைகள். இவ்வாறு புதைக்கப்பட்ட பானைகளை தான் வந்து முதுமக்கள் தாளின்னு சொல்லுவாங்க, ஈமத்தாளின்னு சொல்லுவாங்க. இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய இடுகாடாக விளங்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கிமு 10ஆம் நூற்றாண்டுக்கு முந்தையது. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே 800 வருடங்களுக்கு முன்பே இந்த நாகரிகம் இங்கு தோன்றியது அப்படின்னு சொல்லி அகழ்வாராய்ச்சி மேற்கொண்ட அறிஞர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இது மிகச் சிறப்பான இடம்னு கூட நம்ம சொல்லலாம். இரண்டாவது கொஸ்டின், ஆதிச்சநல்லூர் புதைபொருள் தொல் தமிழர்களின் நாகரிகத்தை முதன் முதலில் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்தவர் யாருன்னு சொல்லுங்கள். முதன் முதலில் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்தவர் வந்து டாக்டர் ஜாகர். அவர் ஜெர்மனை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்சர் குறித்து வச்சுக்கோங்க. மூன்றாவது கேள்வி, தமிழனின் இரும்பு நாகரிகத்தை வெளிப்படுத்தியது முதன் முதலில் இந்த ஊர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த ஊர் அப்படின்னா ஆதிச்சநல்லூர் தான். முதன் முதலில் தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தினார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொன்னது இந்த ஊர் தான். அகழ்வாராய்ச்சியில் வந்து நம்மளுக்கு தெரியப்படுத்தியது. நான்காவது கேள்வி, அண்மையில் எகிப்தில் கிடைத்த தமிழ் பிராமி கல்வெட்டிலிருந்து சாத்தன் கண்ணன் என்ற இரண்டு தமிழர்கள் கடல் பயணம் செய்து எகிப்து நாடு சென்று அங்கே கொல்லன் பட்டறை ஒன்று நிறுவி பணி செய்ததாக தன் கல்வெட்டு ஆய்வில் கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா ஐராவதம் மகாதேவன். மிகச்சிறந்த கல்வெட்டு எழுத்துக்களை கண்டுபிடித்த ஒரு சாதனை செய்தவர் ஐராவதம் மகாதேவன் தான். நம்மளுடைய பாடங்களில் கூட இருக்குது, படிச்சுக்கோங்க, தமிழ் பாடங்களில் இருக்குது. ஐந்தாவது கேள்வி, ஆதிச்சநல்லூரில் வாழ்ந்த மக்கள் நாகரீகம் மிக்கவர் என்ற கருத்தை முதன் முதல்ல இந்த உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டியவர் யார் அப்படின்னா ஐந்தாவது கேள்வி ஐராவதம் மகாதேவன். ஆதிச்சநல்லூரில் வாழ்ந்த மக்கள் நாகரீகம் மிக்கவர் என்ற கருத்தை முதன் முதலில் உலகிற்கு உணர்த்தியவர் கால்டுவெல். ஆறாவது கேள்வி, ஆதிச்சநல்லூரில் கிடைத்த மண்டை ஓடுகளில் அனைத்தும் திராவிடர்களின் மண்டை ஓடுகள் என்று கண்டுபிடித்தார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு மண்டை ஓடு மட்டும் ஆஸ்திரேலிய பழங்குடி மக்களின் மண்டையோடுகள் என்று தனது நூலில் மண்டையோடுகளை பற்றி மட்டும் ஆராய்ச்சி செய்தவர் யார் அப்படின்னா, தன்னுடைய நூலில் தெரிவித்தவர் யார் அப்படின்னா சகர்மேன். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ங்க, சகர்மேன். அடுத்து ஏழாவது கேள்வி, ஆஸ்திரேலிய பழங்குடி மக்கள் பயன்படுத்திய பூமராங் என்னும் ஆயுதம் கிடைக்கப்பெற்ற இடம். பூமராங் அப்படின்னா பகைவர் மீது எறிந்தால் அவர்களை தாக்கிவிட்டு வீசியவர்கள் கைக்கே திரும்ப வருமா, அந்த மாதிரி ஒரு வகை ஆயுதம் வைத்திருந்தார்கள் அப்படின்னு எந்த ஊரில் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா இந்த அகழ்வாராய்வு ஆதிச்சநல்லூரில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆதிச்சநல்லூரில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆஸ்திரேலிய பழங்குடி மக்கள் பயன்படுத்திய பூமராங் என்னும் ஆயுதம் கிடைக்கப்பெற்ற இடம் ஆதிச்சநல்லூர். எட்டாவது கேள்வி, ஆதிச்சநல்லூரில் எந்த கால மனிதர்களை பற்றிய நினைவு சின்னங்கள் கிடைக்கப்பெற்றன அப்படின்னா கற்கால மனிதர்கள் பயன்படுத்திய பொருள்கள் அது மட்டும்தான் நம்மளுக்கு கற்கால மனிதர்கள் பயன்படுத்திய நினைவு சின்னங்கள் தான் கிடைக்கப்பெற்றன. ஒன்பதாவது கேள்வி, அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சியில் கிடைத்துள்ள நாணயங்கள் எந்த நாட்டு நாணயங்கள் அப்படின்னா ரோமாபுரி நாட்டு நாணயங்கள். ரோமாபுரி நாட்டுக்கும் நமக்கும் இடையே வாணிக தொடர்பு இருந்திருக்குது அப்படிங்கிறத அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சியில் கண்டறியப்பட்டது. அடுத்து 10, கீழடியில் அகழ்வாராய்ச்சியில் கிடைக்கப்பெற்ற எந்த மொழி வார்த்தைகள் இலங்கையின் தாக்கத்தில் வந்தவை அப்படின்னு சொன்னால் இலங்கை மொழியோடு சேர்ந்த தாக்கத்தை உருவாக்கியது அப்படின்னா பிராகிருத மொழி தான். 11, அகழ்வாராய்ச்சியில் முதன்மை பெற்று வரலாற்று சிறப்புமிக்க கீழடி என்னும் கிராமம் அமையப்பெற்றுள்ள மாவட்டம் எது அப்படின்னா 11வது கொஸ்டின் சிவகங்கை. சிலப்பதிகாரம் பரிபாடல் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பாருங்க. சிலப்பதிகாரம், பரிபாடல், மதுரை காஞ்சி போன்ற இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் கல்மணிகள் கிடைக்கப்பெற்ற இடம் கீழடி. அடுத்து 13, பட்டினப்பாலை நூலாசிரியர் உருத்திரங்கண்ணனார் உரைக்கிணறு புறச்சேரி என குறிப்பிடப்பட்டுள்ள உரைக்கிணறு கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எது அப்படின்னா கீழடி தான். அதுவும் கீழடி மிகச்சிறப்பு வாய்ந்த வரலாற்று சிறப்பு மிக்க அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற இடம். 14வது கொஸ்டின், தமிழகத்தில் இதுவரை நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியில் முதன் முதலில் சுடுமண் முத்திரை கிடைக்கப்பெற்ற இடம் அதுவும் கீழடிதான். 15, சங்கப்பாடலான பட்டினப்பாலையில் குதிரை குறிப்பிடப்பட்டது. அதன் எச்சங்கள் முதன்முறையாக கிடைக்கப்பெற்ற இடம் எது அப்படின்னு சொன்னால் கீழடி தான்.
அடுத்து 16வது கேள்வி, கீழடியில் தொல்லியல் தளத்தை முதன் முதலில் 2014ஆம் ஆண்டு கண்டறிந்தவர் யார் அப்படின்னா கண்டறிந்த சிறப்பை உடையவர் அமர்நாத் ராமகிருஷ்ணா அப்படிங்கிறவர் தான். 17, இந்திய தொல்லியல் துறையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். 18, பழங்கால ஆப்கானிஸ்தான மக்கள் பேசிய மொழியின் எழுத்து பொறிக்கப்பட்ட மண் பொருட்கள் கிடைக்கப்பெற்ற கொடுமணல் என்னும் ஊர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்து 19வது கொஸ்டின், தொல்லியல் பள்ளியை தொடங்கியவர். தொல்லியல் பள்ளியை தொடங்கி சிறப்பான பெயர் பெற்றவர் யார் அப்படின்னா பிளவியா பியாண்டோ அப்படிங்கிறவர் தான். 20வது கேள்வி, கிபி 2ஆம் நூற்றாண்டை சார்ந்த பறவையுடன் கூடிய சிறுமியின் சிலை கண்டுபிடிக்கப்பட்ட இடம் அப்படின்னா அரிக்கமேடு. மிகச் சிறப்பு வாய்ந்த இடம். இது பாண்டிச்சேரியில் இருக்குங்க. இது இந்த அகழ்வாராய்ச்சி நடத்தப்பெற்ற இடங்கள் எல்லாமே எந்த மாவட்டத்தில் உள்ளது அப்படிங்கிறதையெல்லாம் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. இதில் ஒரு 2 கொஷின்ஸ் மட்டும் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவெல்லாம் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு படிங்க டீச்சர்ஸ். நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. திரும்பவும் நாங்கள் பதிவு கொடுக்குறோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.